ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாவது ராசியான தனுசு ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அதை பார்த்துடலாம். பொதுவா ராசியில வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து மாதத்துடைய ஒரு நாள் மட்டும் அங்க இருக்கிறாரு. இரண்டாம் தேதிக்கு பிறகு இரண்டாம் பாவகத்துக்கு சுக்கிரன் வந்து போறாரு. மூன்றாம் பாவகத்துல சனீஸ்வரர் ஆட்சி வீட்டுல வலுவா இருக்கிறாப்ல. நான்காம் பாவகத்துல ராகு, பத்தாம் பாவகத்துல கேது, ஆறாம் பாவகத்துல ராசிநாதன் குரு வக்ரம் அடைஞ்சிருக்கிறாப்ல. எட்டாம் பாவகத்துல செவ்வாய் நீசம் அடைஞ்சிருக்கிறாப்ல. பன்னெண்டாம் பாவகத்துல புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறாப்ல. சூரியனை பொறுத்த வரைக்கும் பதினைந்து நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவகத்திலையும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ராசிலையும் வராப்ல. இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக நிலை அமைப்புகள். அப்படி இருக்கும் பொழுது உங்க தனுசு ராசிக்கு ராசிநாதன் குரு ஆறாம் இடத்துல மறைஞ்சி வக்ரம் அடையிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்துல யாருக்கெல்லாம் குரு வக்ரமா இருக்குதோ அவங்களுக்கு மட்டும் பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய சுய ஜாதகத்துல குரு வக்ரமா இல்லை அப்படின்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா பார்த்து கவனமா இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். தேவையில்லாத பிரச்சனை வரும், வம்பு வழக்குகள் வரும், பகை வரும், நோய் நொடிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கழுத்தை நெருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அப்படி இருக்கும்பொழுது நீங்க பல பிரச்சனைகள் நீங்க சந்திச்சுட்டு இருந்தாலும் கூட இருக்க நபர்களிடம் பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்கள்கிட்ட ஒண்ணு பேசுவாங்க, உங்களை முன்ன விட்டு பின்னாடி பேசக்கூடிய புறம் பேசக்கூடிய நபர்களும் உங்க கூட இருந்துட்டு இருப்பாங்க. அதனால முடிஞ்ச வரையும் யாரையும் நம்பாமல் இருப்பது ரொம்ப நல்லது. நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா உங்க பேருக்கு ஒரு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். கௌரவ குறைச்சல் அப்படிங்கிறது இந்த மாதத்துல பெருசா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. நீங்க கவனமா இருந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு சிறப்பான பலன் அப்படின்னு பொதுவா சொல்லலாம். இரண்டாம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கிறதால இரண்டாம் பாவகத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் இருக்கிறாப்ல. பொதுவா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஆறு பதினோராம் அதிபதியை வந்து பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துல இருக்கிறதால, அதாவது செவ்வாயோடைய பார்வையும் குருவோடைய பார்வையும் அங்க படுவதால வந்து பாத்தீங்கன்னா தனஸ்தானங்கள் பெருகும். உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். அதாவது வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். கடந்த மாதத்தை விட இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கையில காசு பணம் புழக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அதாவது நீங்க கடன் வாங்கியாவது கையில காசு பணம் வச்சிருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். காசுக்கு தட்டுப்பாடு அப்படிங்கிறது பெருசா வர்றதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு இல்லை. மூன்றாம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் ஆட்சி வீட்டுல வலுவா இருக்கிறதால சகோதரக்காரகன் வந்து செவ்வாய் நீசம் அடைஞ்சு எட்டாவது பார்வையை சனீஸ்வரரை பார்க்கறதால இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் ஒரு ஒற்றுமை ஏற்படுறது. அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இளைய சகோதர ஸ்தானத்துக்கு நீங்க கூடுதலான ஒரு விரயங்கள் ஏற்படுறதோ இல்ல சுப விரயங்கள் பண்ணக்கூடிய சூழலோ உங்களுக்கு அதிகமா ஏற்படும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய மாதமாக கூட இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். நீங்க வந்து ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணாலும் சரி, இல்ல தொழிலுக்காக முயற்சி பண்ணாலும் சரி, இல்ல வீடு வண்டி வாகனத்துக்காக முயற்சி பண்ணினாலும் சரி, இல்ல அரசு சார்ந்த துறைக்காக நீங்க முயற்சி பண்ணினாலும் சரி, முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா இந்த மாதத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முயற்சி அனைத்தும் நனவாகக்கூடிய சூழல் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். சிறு தூர பயணங்கள் ஏற்படக்கூடிய சூழலும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு, பிரச்சனைகள் இல்லை. நான்காம் அதிபதியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ஆறாம் இடத்துல மறைஞ்சி வக்ரம் அடையிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நான்காம் இடத்துல ராகு கேது சம்பந்தப்படுறதால அதாவது இடம் இட்டு இடம் நகரக்கூடிய சூழல் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. வீடு கட்டுறதோ வண்டி வாகனங்கள் வாங்குறதோ இல்ல அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய சூழலோ இந்த மாதத்துல உங்களுக்கு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது சுப விரய செலவுகள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது கடன் வாங்கியாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்க செலவு பண்ணக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்கு. அதாவது ஆறாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரையும் இரண்டாம் பாவத்துல இருக்கிறாப்புல ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா எதிரியோட காசு பணங்கள் உங்களுக்கு வரக்கூடிய சூழலும் ஏற்படும். அந்த அடுத்தவங்களுடைய காசு உங்களுக்கு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா அதை சுப விரய செலவுகள் பண்ணக்கூடிய சூழல் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் வீடு சம்பந்தமான மண் சம்பந்தமான ஆதாயங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆறாம் அதிபதி குடும்பஸ்தானத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களை யாரெல்லாம் எதிர்த்துட்டு இவ்வளவு நாள் இருந்தாங்களோ அவங்களே வந்து உங்கள்கிட்ட வாலண்டியா பேசக்கூடிய சூழலும் ஏற்படும். அவங்களுடைய காசு பணமா இருக்கட்டும் இல்ல சப்போர்ட்டா இருக்கட்டும், இவங்க அவங்களுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதனால நீங்க வாழ்க்கையில முன்னேறக்கூடிய சூழலோ இல்ல அடுத்த கட்ட நகர்வுக்கு செயல்படக்கூடிய சூழலோ உங்களுக்கு அதிகமா ஏற்படும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த தடங்கல் தாமதம் அப்படிங்கிறது குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதலான கவனமா நீங்க படிப்பீங்க. நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய சூழலும் உங்களுக்கு அதிகமாவே இருக்கு. இரண்டு சக்கர வாகனங்களோ இல்ல நான்கு சக்கர வாகனங்களோ வாங்கக்கூடிய யோகம் அதிகமா இந்த மாதத்துல உங்களுக்கு அதிகமாவே இருக்கு. அதற்கு சம்பந்தமா நீங்க முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில உங்களுக்கு வெற்றி பெறும். ஐந்தாம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல நீசம் அடையிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தன் வீட்டுக்கு நான்காம் இடத்துல கேந்திரத்துல இருக்கிறதால நீச பங்கம் அடைகிறாப்ல. பொதுவா பொதுவா வந்து குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இந்த காலகட்டத்துல ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதோ, ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வர்றதோ, ஒரு சில விரைய செலவுகள் ஏற்படுறதோ இது போல சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். குழந்தைகளுக்காக அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றது, குழந்தைகளுக்காக ஓடுறது, உடியாடுறது, அவங்களுக்கு நீங்க காசு பணங்கள் அதிகமா செலவு பண்ணக்கூடிய சூழலும் ஏற்படும். அது எல்லாமே விரைய செலவாக தான் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். அதே போன்று கோவில் குளங்கள் அதிகமா செல்லக்கூடிய சூழல் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அதாவது குலதெய்வத்துடைய வழிபாடோ இல்ல முன்னோர்களுடைய வழிபாடோ அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். குலதெய்வத்துடைய அருள் ஆசீர்வாதம் அப்படிங்கிறது சிறப்பான முறையில உங்களுக்கு இருக்கு. காதல் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல காதல் வெற்றி பெறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா பொதுவா ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சு நீசம் அடைஞ்சாலும் சுக்கிரனுடைய பார்வை அங்க படுவதால வந்து பாத்தீங்கன்னா அதாவது பிரிந்த காதலர்கள் கூட மீண்டும் ஒன்று சேரக்கூடிய சூழலும் உங்களுக்கு அதிகமா இருக்கு.
ஒரு சில நபர்களுக்கு புதிய காதல் மலரக்கூடிய சூழலும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அந்த காதல் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுல நீங்க முறையிட்டீங்க அப்படின்னா இரு வீட்டார் சம்மதத்தோடு அது திருமணம் வரையும் செல்லக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். அதனால காதல் திருமணம் நடக்கிறதுக்கு இந்த மாதத்துல நிறைய வாய்ப்புகள் இருக்கு, முயற்சி பண்ணுங்க. ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து குடும்பஸ்தானத்துல இருக்கிறதால, ஆறாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா கடன், நோய், வம்பு, வழக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமா வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அதை சமாளிச்சுட்டு வரக்கூடிய சூழல் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா திடீர் திடீர்னு யாருடைய உதவிகள் கிடைக்கிறது, யார் மூலமா உங்களுக்கு வந்து அன்பு ஆதரவுகள் கிடைக்கிறது, யாருடைய சப்போர்ட் கிடைக்கிறது, இதன் மூலமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பின்னடைவு ஏற்பட்டாலும் ஒரு தோல்விகள் ஏற்பட்டாலும் பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட் மூலமா அதை நீங்க வெற்றி பெறக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். கடன் பிரச்சனைகளா இருக்கட்டும், இல்ல எதிரிகளுடைய தொல்லையா இருக்கட்டும், இது இருக்கதான் செய்யும். பொதுவா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் அமைதியா கடந்து செல்வது ரொம்ப நல்லது. ஏழாம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதால கணவன் மனைவிக்குள்ள அப்பப்போ சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதான் செய்யும். ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வர்றதோ இல்லைன்னா உங்களுக்குள்ள ஒரு சில வாக்குவாதங்கள் வர்றதோ ஏற்படதான் செய்யும். இல்ல குடும்ப உறுப்பினர்களுக்காக அதிகமா விரைய செலவுகள் ஏற்படுறதோ இல்ல வாழ்க்கை துணைவிக்கு அதிகமா விரைய செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய சூழலோ உங்களுக்கு ஏற்படும். யாராவது ஒரு நபர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்துல தற்போது மாரகாதிபதி, பாதகாதிபதி இல்ல ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதி திசை புத்தி நடக்குது அப்படின்னா, சரியில்லாத திசை புத்தி நடக்குது அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு வரத்துக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதனால ஒரு நபராவது விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனீங்க அப்படின்னா அந்த கணவன் மனைவிக்குள்ள பிரிவு அப்படிங்கிறது இல்லாம இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு வேலை விஷயமா கணவன் மனைவி பிரியக்கூடிய சூழலும் உங்களுக்கு உருவாகும். அதனால குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க பொறுமையா செல்வது ரொம்ப நல்லது. நண்பர்களுடைய உதவிகளோ ஆதரவுகளோ கிடைக்கக்கூடிய சூழல் ஏற்படும். நண்பர்களுக்காக அதிகமா நீங்க விரைய செலவுகள் ஏற்படுறது, நண்பர்களுக்காக அலைச்சல் அவமானங்கள் ஏற்படுத்தக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும். உறவினர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சில மனஸ்தாபங்கள் வர்றது, உறவினர்களிடம் கருத்து வேறுபாடு வர்றது, இது போல சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகமா ஏற்படும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பெரிய ஒரு லாபம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதாவது வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமா இருக்கு அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கணக்கு வழக்குல ஒரு சில மனஸ்தாபங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். பார்த்து கவனமா இருக்கிறது நல்லது. பொதுவா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதியை வந்து பாத்தீங்கன்னா சூரியன் கூட சேர்ந்து புதனாதித்ய யோகத்துல இருந்தாலும் சூரியன் குரு பார்வையில இருக்கிறதால சிவராஜ யோக அமைப்பு இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அந்த குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. எட்டாம் இடத்துல நீசம் அடைஞ்ச செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வண்டி வாகனங்கள்ல போகும்போது பார்த்து கவனமா போறது ரொம்ப நல்லது. ஆறு பதினோராம் அதிபதி சுக்கிரனுடைய பார்வை செவ்வாய் மேல படுவதால திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகமா வர்றதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். ரொம்ப நாள் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழலும் ஏற்படும். அதாவது உங்கள்கிட்ட யாராவது காசு பணம் வாங்கிட்டு உங்களை ஏமாத்திட்டே இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதத்துல நீங்க முயற்சி பண்ணும்பொழுது அந்த காசை உங்கள்கிட்ட வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். தொலைதூர பயணங்கள் ஏற்படக்கூடிய சூழலும் உங்களுக்கு அதிகமா ஏற்படும். ஏதாவது வழக்குகள் நிலுவையில ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமா வர்றதுக்கு கூட அதிக வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமா வந்தாலும் ஆனா கண்டிப்பான முறையில விரய செலவுகள், மன உளைச்சல், அலைச்சல், அவமானம் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு.
வண்டி வாகனங்களை போகும்போது மட்டும் பார்த்து கவனமா போறது நல்லது. இரவு நேர பயணத்தை முடிஞ்ச வரைக்கும் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. பொதுவா வந்து சூரியனும் புதனும் சேர்ந்து புதனாதித்ய யோகமும் இருக்கு, குரு சூரியன் பார்வை அப்படிங்கிறது சிவராஜ யோகமும் இருக்கு. ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி சூரியன் புதன் சேர்ந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதால தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களுக்கு அதிகமா செயல்படுவதால வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலும் அது வெற்றி பெறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவா உங்களுக்கு பூர்வீக சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். ஏன்னா பொதுவா சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஏழாவது பார்வையா ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறாரு, ஒன்பதாம் அதிபதி சூரியனையும் பார்க்கிறாரு அந்த சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும். அதனால பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் வந்து அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் மூலமா உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அங்காளி பங்காளியால ஒரு சில மனஸ்தாபங்கள் வர்றது, ஒரு சில விரயங்கள் ஏற்பட்டாலும் பிறகு வந்து ஒற்றுமையா செயல்படக்கூடிய சூழலும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு, பிரச்சனைகள் இல்லை. அதே போல ஆன்மீக தலங்கள் அதிகமா செல்வீங்க, புனித தலங்கள் அதிகமா செல்லக்கூடிய சூழலும் ஏற்படும். இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய சூழலும் உங்களுக்கு அதிகமா ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உயர் படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகமும் இருக்கு, இல்ல வெளி தேசம் சென்று படிக்கக்கூடிய யோகமும் இருக்கு. நீங்க நினைச்ச துறைக்கு படிக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. அதாவது அடுத்த கட்ட நகர்வுக்காக கொஞ்சம் கடின உழைப்பு மூலமா படிப்பீங்க அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். பத்தாம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதால ஏற்கனவே தர்ம கர்மாதிபதி யோகமும் இருக்கு. பத்தாம் இடத்துல கேது இருக்கிறதால எந்த தொழில் செய்தாலும் அதுல வந்து ஒரு பின்னடைவு ஏற்படுறது, ஒரு சில நஷ்டங்கள் ஏற்படுறது, ஒரு சில அலைச்சல்கள் ஏற்படுறது, சரியான ஒரு தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது தடங்கள் தாமதமா போயிட்டு இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில ஓரளவுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் மூலமா அந்த கடன் பிரச்சனைகளை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். வேலையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, சக ஊழியர்களோட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்குது, பணி சுமை அதிகமா இருக்கு, அடுத்தவங்க வேலையை கூட என் தலையில கட்டி அதிகமா என்ன வேலை வாங்குறாங்க அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல வேலைப்பளு அப்படிங்கிறது கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அரசு பணியில் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் கூடுதல் பணி சுமை அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்கும். அதாவது அரசு பணியில் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் கூடுதல் பணி சுமை இருந்தாலும் உங்களுக்கு கூடுதலான வருமானம் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றம் செல்லக்கூடிய சூழலோ இல்ல சம்பள உயர்வோ பதவி உயர்வோ ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அரசு பணியில் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் பணி சுமை மட்டும்தான் இருக்குமே தவிர மற்றபடி உங்களுக்கு எல்லாமே லாபங்கள் ஏற்படக்கூடிய சூழலா உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. தனியார் துறையில் பணிபுரிய நபர்கள் மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமா நிதானமா செயல்படுறது ரொம்ப நல்லது. தொழில் பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் கொஞ்சம் கூடுதலான கவனம் அப்படிங்கிறது தேவை. அதாவது உங்களுக்கு வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமா இருக்கும் அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். எதிரிகளுடைய தொல்லையோ இல்ல கடன் தொல்லையோ அப்படிங்கிறது அப்பப்ப வரதான் செய்யும். அதெல்லாம் நீங்க வந்து சரியான முறையில சரிப்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. முதலாளிகளை பொறுத்த வரைக்கும் தொழிலாளிகளிடம் பார்த்து கவனமா நீங்க செயல்படுறது ரொம்ப நல்லது. பதினோராம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்துல இருக்கிறாப்புல தன் வீட்டுக்கு நான்காம் இடத்துல இருக்கிறதால லாபங்கள் அப்படிங்கிறது பெருகக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்கும். லாபங்கள் மூலமான சேமிப்பு உயரும்.
இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அல்லது முதல் திருமணம் தோல்வியில முடிஞ்சிடுச்சு, இரண்டாவது திருமணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வரன் தேடுறீங்க அப்படின்னா நல்ல பிடிச்ச இடத்திற்கு நல்ல வரன் அமையறதோ இல்ல காதல் மூலமான ஒரு இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய சூழலோ உங்களுக்கு அதிகமா ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு நட்புறவு ஏற்படுறது, அவங்களுடைய சப்போர்ட்டு ஆதரவு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு, பிரச்சனைகள் இல்லை. பன்னெண்டாம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல நீசம் அடைகிறது, விபரீத ராஜயோக அமைப்பை ஏற்படுத்திட்டு இருந்தாலும் அங்க வந்து பாத்தீங்கன்னா சுப விரய செலவுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஆறு பதினோராம் அதிபதி சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயை பார்க்கறதால சுப விரய செலவுகள் அதிகமா நீங்க பண்ணுவீங்க. தொலைதூர பயணங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதாவது தூக்கம் கெடும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அப்படி இருக்கும்போது தொலைதூர பயணங்களின் போது உங்களுடைய உடைமைகளை பார்த்து கரெக்டா எடுத்துட்டு போறது ரொம்ப நல்லது. அப்படி இருக்கும் பொழுது இந்த தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் சாதகமா இருக்கு, யாருக்கெல்லாம் பாதகமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது பேசி பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய ஆசிரியர் பணியாக இருந்தாலும் சரி, இல்லை அட்வொகேட் பணியாக இருந்தாலும் சரி, இல்லை அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இல்லை ஷேர் மார்க்கெட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இல்லை கமிஷன் மூலமான பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் கூடுதலான வருமானம் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது இரும்பு சம்பந்தமான, மண் சம்பந்தமான விவசாய பணிகள் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் முதலீடுகள் அதிகமாக செய்வீங்க. பெரிய ஒரு லாபம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு கேள்விக்குறிதான். ஹோட்டல் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், அதாவது அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமா இருக்கு அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். அதாவது லாரி டிரைவர்ஸா இருக்கட்டும், இல்ல கொரியர் சர்வீஸ்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வண்டி வாகனங்கள்ல போகும்போது பார்த்து கவனமா போறது ரொம்ப நல்லது. அதே போன்று நூல் சம்பந்தமான, துணி சம்பந்தமான ஜவுளி கடை, நகைக்கடை, அடகு கடை, ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூடுதலான லாபங்கள் ஏற்படும், கூடுதலான வருமானங்கள் ஏற்படும். பணி சுமை அப்படிங்கிறது பெருசா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பக்கத்துல பெருமாள் கோவில் இருந்துச்சுன்னா பெருமாள் வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே போன்று வியாழன்கிழமை அன்று தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்றதும் சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.